தனுசு ராசி நேர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்படுகின்ற முன்னேற்றங்கள் என்னென்ன பல பேருக்கு ஆசிரியராக குருவாக செயல்படுகின்ற நபர்களும் முதன்மையான நபர்கள் நீங்கள் தான் அது ஸ்கூலில் போய் தான் டீச்சராக இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது ஆனால் கூட இருப்பவங்களுக்கு எது சரி எது தவறு ஏ இதை செய்யாத இதை செய்யி அப்படின்னு சொல்லி இயல்பாகவே தன்னுடன் இருப்பவர்களும் உண்மையாக வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அவங்களுடைய மனசில் உள்ள கவலைகளெல்லாம் நீக்க வேண்டும் என்ற இயல்பான குணம் தான் அவங்கள்ட எப்பவுமே இருக்கும் அதனால் உங்கள் கூட இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை குருவாக கூட பாவிப்பாங்க பரவாயில்லப்பா நம்ம குரு இவர் தான் அப்படின்னு சொல்லி இயல்பாகவே உங்களை சொல்லக்கூடிய வாய்ப்பு தான் அதிகம் உண்டு அதே போ தனுசு ராசி நேர்களில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா மேலே அதிக அக்கறை அம்மா தான் உலகம் மூணு நட்சத்திரக்காரங்கள சொல்லவே தேவையில்லை தான் உலகம் என்னுடைய அம்மா மாதிரி யாருமே கிடையாது அப்படின்னு ஸ்டாண்டாக நின்றுவாங்க ஏய் உங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மா பற்றி பேசாத கடுப்பாயிருவேன் அந்த வார்த்தையை பட்டுன்னு யூஸ் பண்ணுவாங்க ஏன்னா தாய் உலகம் அப்படின்னு நம்ம எல்லாருமே நினப்போம் சொல்ல அதில் தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் அதிகமாக நினைப்பாங்க இதுதான் இயல்பான குணம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குணத்தில் இன்னொரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லலாம் பணம் வந்து உங்களுக்கு புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும் பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்கிற குணமும் உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு இயல்பான ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும் ஸோ இவ்வளோ அற்புதமான ஆக்டிவிட்டிஸ் கொண்ட உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு அந்த ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்க்குள்ளே உங்கள் லைஃப்பில் என்னென்ன விஷயங்களில் சில மன அழுத்தங்களை சந்திச்சிருப்பீங்க என்னென்ன விஷயங்களை தாக்கம் முடிந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் பல போராட்டங்கள் பல சிக்கல்கள் பல நம்பிக்கை துரோகங்கள் அப்படிங்கிற விஷயங்கள் தான் அதிகமாக இந்த ஒன்றரை வருடத்தில் சந்திச்சிருப்பீங்க போராடி டயர்ட் ஆகிட்டேன்ப்பா இந்த போராட்டத்துக்கு விடை கிடைக்காதான் நான் பல பேருக்கு வெளிச்சமாக இருந்திருக்கேன் பலவருடைய வாழ்க்கையில் ஒரு எடுத்துக்காட்டாக நின்றிருக்கேன் ஆனால் என்னோடய வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற செயல்பாடுலாம் கொஞ்சம் அதிகமாக நடந்திருக்கும் தொழில் உட்கார்ந்து பொறுமையாக நல்ல பொசிஷன் போன உங்களுக்கு தொழிலில் ஒரு சருக்கள் ஏற்பட்டிருக்கும் தொழிலில் ஒரு மிகப்பெரிய தாக்கம் ஏற்பட்டிருக்கும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பல பேர் வந்து சித்தம்போக்கு சிவம்போக்கும் போகக்கூடிய வாய்ப்பெலாம் இருந்திருக்கும் கணவமனை ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை மிகப்பெரிய தாக்கம் கணவன் மனைவியை புரிஞ்சுக்கல மனைவி கணவனை புரிஞ்சிக்கல என் வீட்டுக்காரனை புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க எனக்கு வேறு எதுவுமே சொல்லி நம்முடைய தனுசுராசினியர்கள் சொல்லி சொல்லிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என் மனைவி என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கா நான் உண்மையாகவே ரியலாக அவங்களையும் பாசம் வச்சுக்கேன் ஆனால் எங்கள் அம்மா மேலே மட்டும்தான் பாசம் வச்சுக்கனு சொல்லி என் சண்டை போடுறா நான் என்ன தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கற வாய்ப்புகள் உண்டு எனக்கு அம்மாவும் ஒன்று தான் என் மனைவி ஒன்று தான் நான் ரெண்டு பேரையுமே உண்மையான அனுபவித்து தான் பார்க்குறேன் தாய்க்கு நிகராக என்னுடைய தாரத்தையும் பார்க்குறேன் ஆனால் என்னுடைய தாரம் என்னை புரிஞ்சுக்கொள்ளாமல் என் மீன் கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட தனுஷ்ராசினியர்களுக்கு இந்த கவலையெல்லாம் தூக்கி போட்டு நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம் ஓகேவா ரொம்ப நாளாக ஒரு வருத்தத்தோடு இருந்த உங்களுடைய மனநிலை இனிமேல் மாறப்போகுது ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே உங்களுடைய கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுத்த தான் சனி பகவான் மூன்றாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக அமைஞ்சு அமர்ந்திருந்தார் உங்களுடைய முயற்சியில் மிகப்பெரிய தாக்கம் இருந்துச்சு உங்களுடைய வயது குறைந்த உங்களை விட வயது குறைந்த நபர்கள் உங்களை புரிஞ்சுக்கிறாமல் நிறைய விஷயங்களில் உங்களை கஷ்டப்படுத்தினாங்க உங்களுடைய தன்னம்பிக்கை கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு ஸோ இந்த நிலையிலலாம் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய வண்டி ஏதாவது வாங்கி லாக் ஆகிருப்பீங்க வண்டி வாகனங்கள் வாங்கினதில் நிறைய சிரமம் ஏற்பட்டிருக்கும் வீடு வாஸ்து ரீதியாக கெட்டாமல் இருந்திருப்பீங்க ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கடந்த கால நிகழ்வுகளாக இருந்தது உண்மை என்றால் உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே வந்து கட்டாயமாக கொடுங்க ஸோ எப்பவுமே நம்ம நம்மளுடைய இயல்பான ஆக்டிவிட்டிஸ் என்னென்னா ஜாதம் பார்க்க வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க ஜாதத்தை வாங்கி வச்சு அவங்களோட டீடைல்ஸ் ஆகாதான் டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் வாங்கிட்டு அவங்க அக்கௌண்ட்டில் பணம் போட்ட பிறகு அவங்களுக்கு கடந்த கால நிகழ்வுகளில் மறக்க முடியாத விஷயங்கள் அதே போல் பாதிப்பு நன்மைகள் ரெண்டையுமே வந்து சொல்லிடுவேன் ஸோ ஆமாம் அவங்க சொன்னப்போ தான் ஜாதத்துக்குள்ளே போவோம் ஸோ அதே மாதிரி தான் இந்த கோச்சார பலன்கள் இந்த இயர் பலன்கள் அப்படி உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் ஸோ அப்படி தான் பன்னெண்டு ராசி நேரங்களுக்குமே சொல்லி இருக்கோம் ஸோ இந்த பாதிப்பு தன்மையெல்லாம் நடந்தது அப்படின்னா உங்களுக்கு தசாபுத்தி அமைப்பு கட்டாயமாக சாதகம் இல்லாமல் இருந்திருக்கும் ஸோ அதனால் அப்படியே எண்பது சதவீதம் நடந்திருக்கும் சில நேரங்களில் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தசாபுத்தி அமைப்புகளை கொஞ்சம் சாதகமாக இருந்துச்சுன்னா ஒரு இருபது சதவீதம் முப்பது சதவீதம் தான் அந்த பாதிப்போட தன்மையை நீங்கள் உணர்ந்துருப்பீங்க ஆனால் உணராமல் இருக்க முடியாது கட்டாயமாக உணர்வுகள் இருக்க தான் செய்யும் பாதிப்பு தன்மை இருக்க தான் செய்யும் ஸோ அது ஹை லெவலில் இருக்கா கொஞ்சமாச்சு இருந்துச்சா அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகம் தான் நிர்ணயம் பண்ணும் ஸோ இப்படிப்பட்ட அமைப்பு கொண்ட உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குரிய பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு சுப செலவுகள் நடைபெறும் உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி சுப செலவு அது வந்து கல்யாணமாக இருக்கலாம் அது வீடு கட்டுறக்குரிய விஷயமாக இருக்கலாம் அல்லது உங்கள் குழந்தைகளுக்குரிய மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் எதுவாச்சிருக்கலாம் ஸோ வீட்டில் சுப செலவு உறுதியாக உண்டு திருமணம் பாக்கியத்துக்குரிய விஷயங்கள் சிறப்பாக நடைபெற போது உங்களுக்குடைய உங்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணையை இந்த வட்டம் நீங்கள் அமைச்சுக்கிடுவீங்க உங்களுடைய மனசில் பல நாளாக நடக்குமா நடக்காதா நடக்கவே வாய்ப்பில்லையா அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்த விஷயங்கள் இனிமே நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட பாதிப்புகள் உடல் ரீதியாக ஏற்பட்ட பாதிப்புகள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல் டூ மேக்கு அப்புறம் நல்ல பலன்கள் அதிகமாக போகுது நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் நல்ல பலன்கள் உண்டு ஸோ அதே போல் வந்து உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை விட்டு பிரிஞ்சிடணுன்னு நினச்சி பிரிஞ்சு போன நட்பு மற்றும் உறவுகள் உங்களை தேடி வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிருந்தீங்கன்னா கட்டாயமாக இந்த வட்டம் நீங்கள் புதிய தொழில் தொடங்கி அதன் மூலமாக நல்ல லாபத்தை சம்பாதிப்பீங்க இப்போ கவலையப்பட வேண்டாம் யோசிக்க வேண்டாம் மே மாதத்துக்கு அப்புறம் புதிய தொழில் கட்டாயமாக தொடங்குங்க ஏன் மே மாதம் வரையும் தொடங்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன்னா சனி பகவான் தான் ஃபஸ்ட்டு பயிற்சி அவர் பயிற்சியாகி என்ன பண்ணுவார்னா உங்கள் ராசியை பத்தாம் இடமாக தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார் அப்போ பத்தாம் இடமாக உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை அவர் பார்க்குறதுனால உங்கள் ராசியை பார்ப்பதுனால கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம் குரு பார்வை உங்களுடைய ராசிநாதனாகிய குரு மே மாதத்துக்கு அப்புறம் நம்மளுடைய மிதனராசிக்குழு நுழைஞ்ச பிறகு சமசத்ம பார்வை கிடைக்கிறனால உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்போ நீங்கள் தொழில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கட்டாயமாக நீங்கள் எந்த தொழில் பண்ணணும்னு நினச்சி பிளான் போகிறீங்களோ அந்த தொழிலை பர்ஃபெக்டாக பண்ணுவீங்க அதை விட்டு நீங்கள் அவசரப்பட்டு எதாவது மாட்டிக்கக்கூடாதுங்கிற காண்டி சொல்கிறேன் ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் வரையும் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள கொஞ்சம் கவனம் செலுத்துங்க அப்பா ஏதாச்சும் உங்களை தேவையில்லாமல் பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சண்டை வீண் வம்புகள்லாம் செய்யாமல் கொஞ்சம் நடந்து போயிடுங்க அப்படி நடந்து போயிட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாது அதை விட்டு அவங்கள புரிய வைக்கன்னு சொல்லி உணர்ச்சப்பட்டீங்கன்னா மாட்டிக்கிறவீங்க மே மாதத்துக்கு மேலே அந்த தன்மையும் குறைஞ்சிரும் கவலைப்பட மாட்டோம் கிட்டத்தட்ட மே டூ ஆகஸ்ட்டு அக்டோபர் வரையும் பிரச்சனை கிடையாது அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் சிக்கல் அதுக்கப்புறம் சரியாயிடும் ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் அது அரசியல்வாதிகள் அங்கீகரிக்கப்படுவார்கள் நீங்கள் அடிப்படை உறுப்பினர் கூட அரசியலில் இருக்கலாம் ஸோ இந்த அடிப்படை உறுப்பினர் வந்து நீங்கள் ஹை லெவலில் போவீங்க உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் பரவாயில்ல ரொம்ப வருஷமாக இருக்கார்யா இவரை அந்த எலெக்ஷன் டிபார்ட்டு இவருக்கு வந்து இந்த போஸ்டிங் கூட முடி உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு ரொம்ப பெரிய மாற்றம் உண்டு ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை வந்து கொஞ்சம் மீள்வதற்கான வாய்ப்பு உண்டு கடன் சுமை ரொம்ப பிரச்சனையாக இருக்குது கடன் அடைக்க முடியல கடன் வாங்கிட்டே தான் இருக்கு வருத்தப்படுற நம்மளுடைய தனுசு ராசினியர்களுக்கு உறுதியாக கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் என்று சொல்லலாம் தனுசு ராசிக்காரங்க வண்டி வாங்கணுன்னு வாங்கணும்னு ஆசைப்பட்டா கட்டாயமாக செகண்ட் ஹேண்டில் வண்டி வாங்க வேண்டாம் உறுதியாக புதிய வண்டி வாங்குங்க புதிய வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா மே மாதத்துக்கு மேலே வாங்கும் அதுக்கு முன்னாடி வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டாம் அதே போல் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும் தமிழ் சராசியில் யாரெல்லாம் காதல் பண்ணிக்கிருக்கீங்களோ காதலை வந்து வெளிப்படுத்துகிற விதம் ஒன்று இருக்குது ஸோ கரெக்டாக வெளிப்படுத்தணும் இல்லைன்னா உங்களுக்கு காதல்னால் சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அது போல் தட தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனையும் விலக போது சம்டைம் வந்து ஒரு அறுபது சதவீதம் விலகிறோம் சின்ன சின்ன பிரச்சனை இருக்குன்னா அதுக்கான சரியான மருத்துவரை கொஞ்சம் கூட யோசிக்காமல் உடனே பாருங்கள் ஓகேவா ஸோ இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சானது தனுசுராசினர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு பொற்காலமாக இருக்கும் என உறுதியாக சொல்ல முடியும் சனி பகவானும் சரி குரு பகவானும் சரி ராகவே பகவானும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை உருவாக்கி தரப்போகிறார்கள் என்பது என்னுடைய ஜோதிட ரீதியான கருத்து